சிறையிருப்பை திருப்பி போடுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம் நான்காவது வசனம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதைப் போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அநேக சிறையிருப்புகள் இருக்கின்றன. வேதத்தின்படி பார்க்கும் பொழுது யோபுடைய வாழ்க்கையில் அநேக சிறையிருப்புகள் இருந்தன. நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறையிருப்பு வந்தாலே நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதை அதை விட்டு கடந்து செல்ல முடியவில்லை. ஆனால் யோபுடைய வாழ்க்கையில் இழப்பு என்ற சிறையிருப்பு இருந்தது. தன்னுடைய சொத்துக்களை இழந்தார், தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார், மாமிசமும் பாதிக்கப்பட்டு பலவீனம் என்ற சிறையிருப்பு இருந்தது. மன ரீதியாக தன்னுடைய மனைவி சொன்ன வார்த்தையின் நிமித்தம் மன ரீதியாக பாதிக்கப்பட்டார். மன ரீதியான சிறையிருப்பு இருந்தது. அநேக சிறையிருப்பு இருந்தாலும் எல்லா சிறையிருப்புகளையும் தேவனாகிய கர்த்தர் மாற்றி போட்டார். யோபுடைய ஜெபத்தை கேட்டு யோபுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா சிறையிருப்புகளையும் கர்த்தர் மாற்றி போட முடியும் என்றால், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய சிறையிருப்புகளையும் அவர் மாற்றி போட வல்லமை உள்ள தேவனாய் இருப்பார். சிறையிருப்பை குறித்து கவலைப்பட தேவையில்லை, அது வரும் போகும். ஆனால் சிறையிருப்பை மாற்றி போடுபவர் மாறாதவராய் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.